ஏற்கனவே இவங்க திட்டமிட்டபடி வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் முடிச்சதா தகவல் சொல்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி முடித்த உடனே அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்சி மாநாட்டு வேலைகளை இறங்க போகிறாங்க. அப்போ அந்த கா கட்சி மாநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதமான வந்து கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கறத திட்டமிட்டு அழகாக இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களில் வந்து இவ்வளவு தெளிவாக நிதானமாக பேசக்கூடிய தலைவர் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறேன் நான். பத்து வரி கோர்வையாக பேச முடியாத தலைவர்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்படி பல தலைவர்கள் இருக்கும்போது தன்னுடைய இந்த நிகழ்ச்சிக்கு என்ன விஷயம் பேசணுமோ அதை தெளிவாக பேசின தலைவரை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏதாவது எழுதி வச்சு படித்தாரா சொல்லுங்கள், இல்லை மனப்பாடம் பண்ணாரா சொல்லுங்கள். நான் டைரக்டாக சொல்கிறேன். இப்போ வந்து Seeman அவர்கள் சொல்ல கேட்டால் நான் தான் அண்ணன், நான் தான் பெரியவன் சொல்கிறார். ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு உறுத்தலாக இருக்கிறது என்னன்னு கேட்டால் விஜயோட அரசியல் தமிழ்நாடு அரசியலை புரட்டி போடுது, தலைகீழ புரட்டி போடுது அப்படின்ட்டு தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ நேற்று வரைக்கும் தனித்து போட்டின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக நான் வந்து அதிமுக ஆதரவு கேட்கறது எதனுடைய எதன் என்ன காரணம், என்ன நோக்கமாக இருக்க முடியும்?
இல்ல, அதை தான் நான் கேட்க வந்தேன்.
எத்தனை தேர்தல்கள் அந்த தனித்து போட்டிட்ட வந்து Naam Tamilar ஒரே ஒரு இடைத்தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை அப்படியே முற்றிலுமாக மாற்றிக்கிறதோட காரணம் என்னமா இருக்குன்னு கேட்டால் விஜயோட அரசியல். நீங்கள் வந்து கூட்டணி சொல்றீங்க சார், ஆனால் வந்து அங்கே வந்து ஒரு பக்குவமற்ற தலைமை, Seeman அவர்களுடைய தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவமற்ற தலைமை. அந்த தலைமை வந்து யாரோடமே சேராது. vijay அவர்கள் Seeman அவர்கள் சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வார்த்தை வந்து vijay அவர்கள் சொன்னதாக சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கோல் வேற, என்னுடைய கோல் வேற. அது என்ன கோல்ன்றது வந்து vijay அவர்களுக்கு தெரியும், Seeman அவர்களுக்கு தெரியும்.
ஸோ சந்திப்பு நடந்திருக்கா மறைமுகமா?
சந்திப்பு நடந்தது, ஆமாம், சந்திப்பு நடந்ததில் உங்களுடைய கோல் வேற, என்னுடைய கோல் வேற அப்படின்றத மட்டும் வந்து அவர் சொன்னதாக சொல்கிறாங்க.
கட்சி அறிவிச்சிட்டாரு, பாராளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய களமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. தேர்தலும் முடிஞ்சிருச்சு. அப்ப இன்னுமே கொள்கையை வந்து சொல்லல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கு அடுத்த தேர்தலுக்கு நமக்கு சட்டமன்றத்துக்கு அப்படின்னும் போது எதிர்பார்ப்பாங்கல்ல, அந்த எதிர்பார்ப்பினுடைய வெளிப்படையா தானே இந்த கேள்விகள் வருது.
நீங்கள் ஒரு இல்லை இல்லை அந்த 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 எதிர்பார்ப்பு தான் இப்போ வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கும். இப்போ யாரும் எதிர்பாராத சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களவைத் தேர்தல் வந்து அது யாரும் எதிர்பார்க்க பார்க்காத சூழ்நிலை இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கு. இந்த இடைத்தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திட்டமிட்டு அறிவிச்சிட்டாங்க, எதுவும் கிடையாது சொல்லிட்டு படம் வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஆனால் தான் உங்களுடைய அந்த சமீபத்தில் நான் சொல்லக்கூடியது வந்து என்ன, சில நாட்களில் வந்து கள்ளச்சாராயம் வந்த அந்த துக்க நிகழ்வுக்கு போனதும் சரி, அதுக்கு அவருடைய காஸ்டியூம் மாறி இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு வழியாக அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கோட் பட வேலைகள் வந்து ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏற்கனவே அவர் அறிவிச்சது தான், சரிங்களா. அடுத்து ஒரே ஒரு படம் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான படம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்குது. இந்த இடைப்பட்ட நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்க திட்டமிட்டபடி வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் முடிச்சதா தகவல் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து பிறந்தநாள் நிகழ்ச்சிக்காக இந்த நிகழ்ச்சி வந்து கேட்டால் இந்த துக்க நிகழ்ச்சிக்காக சில நாட்கள் தள்ளி போனதும் உண்மை. இந்த பிறந்தநாள் இந்த விருது வழங்கு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி முடித்த உடனே அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்சி மாநாட்டு வேலைகளை இறங்க போகிறாங்க. அப்போ அந்த கட்சி மாநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதமான வந்து கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கறத திட்டமிட்டு அழகாக இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களில் வந்து இவ்வளவு தெளிவாக நிதானமாக பேசக்கூடிய தலைவர் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறேன் நான். உணர்ச்சி உணர்ச்சிவசப்பட்டு ஆவேசமாக பேசக்கூடிய தலைவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை பேசவே முடியாமல் கஷ்டப்படுற தலைவர்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பத்து வரி கோர்வையாக பேச முடியாத தலைவர்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்படி பல தலைவர்கள் இருக்கும்போது தன்னுடைய இந்த நிகழ்ச்சிக்கு என்ன விஷயம் பேசணுமோ அதை தெளிவாக பேசின தலைவரை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏதாவது எழுதி வச்சு படித்தாரா சொல்லுங்கள், இல்லை மனப்பாடம் பண்ணாரா சொல்லுங்கள், ஏதாவது டங் ஸ்லிப் ஆச்சா சொல்லுங்கள், பேசவே தெரியாமல் குளற வந்து வா வாய் குளறாருங்க உளறாருங்க அதை சொல்லுங்கள். இப்படி எதையுமே குறையா சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறாரு. அந்த அந்த உரையில எல்லாமே பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவான விஷயம் சொல்லுங்கள், எல்லாமே பாசிட்டிவான விஷயம்.
இல்ல அப்ப Vijay அவர்கள்
ஆனால் இதில் நீங்கள் கூர்ந்து கவனித்து இதில் வந்து உள்நோக்கம் கற்பிக்கணும்னே சில பேர் வந்து கங்கணம் கட்டி செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பதில் கொடுப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பதில் தான் தர வேண்டியது இருக்கும். அது நம்ம செய்ய முடியாது, நம்ம ஒரு பத்திரிகையாளர். அது யார் செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவங்க கட்சி தான் செய்வாங்க. கட்சியை செய்யணும். திட்டமிட்டு களங்கம் கற்பிக்கணும், திட்டமிட்டு வந்து க நையாண்டி பண்ணணும், திட்டமிட்டு ட்ரோல் பண்ணணும், திட்டமிட்டு வந்து அப்யூஸ் பண்ணணும், டிஃபேம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பதில் கொடுக்க முடியாது. அதை கட்சியை தான் செய்யணும் அந்த வேலையை. ஆனால் என்னை கேட்டால் இந்த நிகழ்ச்சி ஒரு வரம்போட ஒரு ஒழுக்கத்தோட ஒரு டிசிப்ளைனாக நடந்துச்சு. அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சுருக்கமாக இருந்தது. எளிதில் வந்து பிள்ளைகள் மனதை போய் வந்து சென்றடைகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நுணுக்கங்களை ரொம்ப ஆழமான வந்து கருத்துக்கள்லாம் சொல்லாமல் சில விஷயங்கள் மேலோட்டமாக ஏன் இருந்துருக்குன்னா பேசுறது பிள்ளைகள் முன்னாடி, அது பெற்றோர்களான கூட்டம் கிடையாது. அவர் ஏற்கனவே சொல்கிறார், நானும் ஒரு பெற்றோராக எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுதுன்னு சொல்கிறார் இந்த போதை விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ அங்கே எந்த நிலையிலேருந்து பேசுகிறாரு, அந்த பிள்ளைகளுக்கு தகப்பன்ற ஸ்தானத்திலேருந்து பேசுகிறார். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறவங்க அதுக்கு விமர்சனத்துக்கு எல்லையே கிடையாது, அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு பதிலடி வந்து நம்ம கொடுக்க முடியாது. அது வந்து அந்த கட்சியை பார்த்து, தவெக கட்சி பார்த்துக்கணும் அந்த வேலையை.
புரியுது. இப்ப Vijay அவர்கள் சின்ன விஷயம் பேசினாலும் அது விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படின்னா அவர் என்ன பண்ணாலுமே அவர் ஒரு லைம் லைட்ல வச்சிருக்காங்க அப்படின்னும் போது
இல்லை அது வந்து அவர் அது எதனுடைய அடையாளம்னு கேட்டிங்கன்னா அவர் பெரிய தலைவர் ஆகிட்டாருன்னு அர்த்தம் பொருள். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து அசைக்க முடியாத ஒரு தலைவர் ஆகிட்டாருன்னு அர்த்தம்.
இல்ல அதுதான் கேட்க வரேன். மாற்று அரசியல் அப்படின்னு பேசக்கூடிய இடத்துல விஜயகாந்தா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், Seeman அவர்கள் வரைக்குமே நிறைய பேர் வந்துட்டாங்க.
ஏன்னா நீங்கள் கடந்த காலத்தில் நான் நான் வந்து எம்ஜி
இப்ப அதுக்கடுத்து Vijay அவர்களை தான் அந்த மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வைத்து பாக்குறாங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் இது?
இல்லை இது வந்து நான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து நான் பார்க்குறேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனித்து அனலைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவரை சுற்றி அதிகமான விமர்சனங்கள் வருதுன்னா ஒரு பெரிய தலைவராயிட்டான்னு பொருள்.
ஒரு சில ஒரு சாரார் மட்டுமே விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய தலைவர் இல்லைன்னு பொருள். ஆனால் அனைத்து தரப்பினரும் சேர்ந்து ஒருத்தரை ரவுண்டு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக உருவாயிட்டார், ஒரு பெரிய த வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படின்ற பொருள் தான் நான் பார்க்குறேன். அது எம்ஜிஆரையும் நம்ம நீங்கள் எடுத்துக்க முடியும். அடுத்தடுத்த அரசியல் நிலைப்பாட்டில் வந்து பிழைகள் ஏற்பட ஏற்பட்டிருக்கலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட தலைவர் இப்போ வந்து வைகோ தலைவராகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே விமர்சிக்கவே இல்லை. திமுகவில் இருக்கவங்க மட்டும்தான் விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா திமுகவில் அவர் வெளியே வந்துட்டார். அப்போ திமுகவில் இருக்கவங்க மட்டும்தான் விமர்சனம் பண்ணாங்க தவிர ஜெயலலிதாலாம் விமர்சனம் பண்ணவே இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்திருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் மட்டுமே அல்ல, அதை கடந்து பலரும் விமர்சிக்கிறாங்க. ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரவு கேட்குறாங்க, ஆதரவு இல்லைன்னு சொன்ன பிறகு என்ன செய்யணும் கேட்டால் அவங்க நிலைப்பாட்டை மாற்றிக்கிறாங்க. நான் தான் பெரியவன், நீ தான் சின்னவன்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. இல்லை இவர் இவருக்காக தான் ஒரு இன்னொரு ஒரு கட்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டால் அவர் எங்களுக்கு எதிராக கட்சி தொடங்கவே இல்லை. நான் டைரக்டாக சொல்கிறேன். இப்போ வந்து Seeman அவர்கள் சொல்ல கேட்டால் நான் தான் அண்ணன், நான் தான் பெரியவன் சொல்கிறார். இப்போ ரெண்டு நாளாக நான் சொல்கிறது இன்னொரு அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இது முழுக்க முழுக்க வந்து vijay வந்து திமுகவுக்கு எதிர்த்து தான் வந்து அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. ஆனால் இதுவரையிலும் மற்ற கட்சிகளும் அப்படிதான், பல கட்சிகள் இருக்குது. சில பேர் கட்சிகள் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதோடு நிறுத்திக்கிட்டாங்க, மேற்கொண்டு போகவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு உறுத்தலாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா விஜயோட அரசியல் தமிழ்நாடு அரசியலை புரட்டி போடுது, தலைகீழ புரட்டி போடுது அப்படின்ட்டு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி த வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு, ஒரு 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 கட்சி நுழைவு, அது ஒரு ஒரு நடிகர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனாக கூட எடுத்துங்க, விஜயோட அரசியல் நுழைவு இங்கே அரசியல் பல அரசியல் மாற்றங்களை நிகழ்த்துதுன்னா என்ன பொருள்? இப்போ நேற்று வரைக்கும் தனித்து போட்டின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக நான் வந்து அதிமுக ஆதரவு கேட்கறது எதனுடைய எதன் என்ன காரணம், என்ன நோக்கமாக இருக்க முடியும்?
இல்ல அதை தான் நான் கேட்க வந்தேன்.
எத்தனை தேர்தல்களில் வந்து தனித்து போட்டிட்ட வந்து Naam Tamilar ஒரே ஒரு இடைத்தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை அப்படியே முற்றிலுமாக மாற்றிக்கிறதோட காரணம் என்னமா இருக்குன்னு கேட்டால் விஜயோட அரசியல்.
இல்ல ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களுடைய ஆதரவு Naam Tamilar கட்சிக்கு தான் இருந்தது. மைக்கப்புடி அந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆதரவை மறைமுகமா தெரிவிக்கிறாரு அப்படின்ட்டு நாத்தாக்காவில இருந்து சொன்னாங்க. இப்ப அதன் பிறகு இந்த இடைத்தேர்தலில் vijay அவர்கள் எங்களுடைய ஆதரவை யாருக்கும் கிடையாது அப்படின்ட்டு அறிக்கை விட்ட பிறகு ஏன் வந்து அதிமுகவை தேடி போகணும்?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவங்க அவங்களுடைய இது வந்து முழுக்க முழுக்க Naam Tamilar தான் இதுக்கு பதில் சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னு கேட்டால் தனித்து போட்டி என்பது நான் கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவங்க வந்து கூட்டணிக்கு போயிருக்கணும், இல்லை இந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணிக்கு போயிருக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து நீங்கள் ஒரு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு மேலே ஒரு சித்தாந்தத்தை முன் வச்சு நீங்கள் அரசியல் பண்ணும்போது கேட்டால் குறிப்பிட்ட ஒரு அதிகார எல்லையை பிடிக்கணும். இது நான் பலமுறை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நம்ம களஞ்சியம் அவர்கள்கிட்ட வந்து அவர்கிட்ட நான் நேரடியாக பேசணும்னு சொன்னேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உங்களோட ரத்தம் வேர்வையெல்லாம் சிந்தியிருக்கீங்க. ஏன்னா களஞ்சியம் அவர்களோட பட்ட கஷ்டம்லாம் எனக்கு தெரியும், நான் நேரடியாக பார்த்துருக்கேன் பிரச்சார கூட்டத்தில். அப்போ அவர்கிட்ட நான் சொன்ன கேட்டேன், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் அதிகார எல்லையை பிடிச்சிடணும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பின்னடைவு ஆகிடும்னு சொல்லிட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையாவது இவங்க செஞ்சிருக்கலாம், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்களை வந்து இல்லைன்னா கூட வந்து இந்த மக்களவைத் தேர்தலையாவது இவங்க வந்து கேட்டால் ஏதேனும் ஒரு கூட்டணிக்கு போயிருக்கலாம். அதுவும் கதவுகள் மட்டும் இல்லை, என்ன சொன்ன ஜன்னல்கள் கதவுகள் எல்லாத்தையுமே திறந்து வச்சிருந்தார் யார், எடப்பாடி. ஆனால் இவங்க மறுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இப்போ வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக வந்து இவங்க வந்து ஆதரவு கேட்டு போகிறதும், அவங்களுடைய வந்து உண்ணாவிரத போராட்டத்திலேயோ இல்லை அறப்போராட்டத்தில் வந்து இவங்க போய் பங்கேற்கிறது, இது எது எதை காட்டுதுன்னு கேட்டால் விஜயோட அரசியல் வருகை, அதை மையப்படுத்தி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ கூட நான் வந்து இதை ஒரு ஆரோக்கியமாக தான் பார்க்குறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா விஜயோட வந்து Seeman அவர்கள் வந்து ஒரு அணி சேர்ந்தால் கூட ஒரு வலுவான கூட்டமைப்பாக இருக்குன்னு தான் பார்க்குறேன். ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய சில வார்த்தைகள் வந்து அது எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம அந்த அரசியல் கட்சி தவெகவோ இல்லை, அது அதுதான் அது அது இதுதான் இப்படியெல்லாம் வந்து சில வார்த்தைகள் வரும்னு சொல்லி தான் பலரும் சொன்னாங்க.
Seeman ரொம்ப கர்வத்துல பேசுறாரு, நான் தான் அண்ணன், தம்பி தான் என்கிட்ட வரணும் அப்படிங்கிற.
நீங்கள் வந்து கூட்டணி சொல்கிறீங்க சார், ஆனால் வந்து அங்கே வந்து ஒரு பக்குவமற்ற தலைமை, Seeman அவர்களுடைய தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவமற்ற தலைமை, அந்த தலைமை வந்து யாரோடமே சேராது. நீங்கள் தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. என்கிட்ட சில பேர் வசை பண்ணவங்களா இருக்காங்க. நம்ம ஒன்றும் மீடியேஷன் எதுவும் பண்ணவே இல்லை. சேர்ந்தால் நல்லது, பிரிந்தாலும் நமக்கு ஒன்றும் நான் வந்து எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு ஒரு அணி வலுவான அமைய அணி அமையணும்னு சொன்னால் அது வந்து வெற்றி தமிழக வெற்றி கழகமும் Naam Tamilar இணைஞ்சா சரியாக இருக்குன்றது ஒரு நிலைப்பாடாக சொல்கிறோம். அதுக்கு அது அது அந்த நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறது கொண்டு போகிறது அவங்களுடைய கட்சியோட வேலைகள், நம்ம வேலை கிடையாது.
இல்ல ஒருவேளை ஆதரவு கிடையாது அப்படின்ட்டு Vijay அறிக்கை விட்டுனே Seeman கோவம் ஆயிட்டாரோ, அதனாலதான் இப்படி அதிமுகவை தேடி போறாரோ?
ஆதரவு மட்டும் கிடையாது. இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரையில நான் சொல்லிட்டேன்னா ஆதரவு மட்டும் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாக அவர்களே Vijay அவர்களை இதை தவிர்க்க முடியாமல் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ரெட் நூலுக்காக நான் சொல்கிறேன். கேட்டேன்னா Vijay அவர்கள் Seeman அவர்கள் சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வார்த்தை வந்து Vijay அவர்கள் சொன்னதாக சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கோல் வேற, என்னுடைய கோல் வேற. அது என்ன கோல்ன்றது வந்து Vijay அவர்களுக்கு தெரியும், Seeman அவர்களுக்கு தெரியும்.
சந்திப்பு நடந்திருக்கா மறைமுகமா?
சந்திப்பு நடந்திருக்கு. ஆமாம், சந்திப்பு நடந்ததில் உங்களுடைய கோல் வேற, என்னுடைய கோல் வேற அப்படின்றத மட்டும் வந்து அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. யாருன்னா Vijay அவர்கள் சொன்னது. அப்போ இவர் என்ன இவர் கேட்டிருப்பாரு, அவர் அதுக்கு என்ன பதில் சொல்லிப்பாருன்றது யூகமாகவே விட்டு விட்டுருவோம் நம்ம. ஆனால் இப்படி ஒரு வார்த்தை சொன்னது ஒன்று. Vijay அவர்கள் சொன்னது உங்களுடைய கோல் வேற, இருபத்தி ஆறில் உங்களுடைய கோல் வேற, என்னுடைய கோல் வேற அப்படின்னு சொன்னது வந்து அது என்ன மாதிரியான பொருளாக இருக்குன்றது வந்து யூகத்துக்கே விட்டுருவோம். உங்களுடைய எப்படி எப்படி வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
கொள்கைகள் வேற வேற, தனித்தனியாவே பயணிப்போம்னு சொல்லியிருக்கலாமோ?
கொள்கைகள் வேற இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய விஷயமா இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெவ்வேறு நிலைப்பாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அணி சேர்றதா கூட இருக்கலாம். இப்போ Seeman அவர்கள் வந்து யாரோட அணி சேர்வார்ன்றது ஒரு குழப்பமா இருந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரவுன்னு சொல்கிறாரு. அதுலேயே ஒரு தரப்பு என்ன சொன்னாங்க, வெறும் இது ஆதரவு தான், கூட்டணிக்கெல்லாம் போகலைன்றாங்க. இங்கே பகுத்து படுத்துக்கிட்டு போத்திட்டான்னா போத்திக்கிட்டு படுத்துட்டானா எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? ஆக மொத்தம் என்ன கேட்டிங்கன்னா அந்த தனித்துவம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா தனித்து போட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. அது அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு ஆரோக்கியமாக கூட இருக்கும். அதிக இதை முதல் என்னுடைய வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Seeman அவர்கள் இந்த இடைத்தேர்தல் எடுத்த அந்த முடிவை வந்து இருபத்தி ஒன்றுலேயே எடுத்திருந்தாருன்னா இன்னும் கூடுதலாக வந்து ஆட்சி மாற்றமே கூட நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல அதுதானே ஆனா இப்ப பெரிய விமர்சனமா வைக்கப்படுது. திராவிட கட்சிகளையே எதிர்க்கிறேன்னு சொன்ன Seeman அவர்கள் இன்னைக்கு ரெண்டு திராவிட கட்சிகளான தேமுதிகவிடமும் அதிமுகவிடமும் போயிட்டு கூட்டணிக்கு கேட்கிறாரு.
அதுதான்
கூட்டணின்னு நேரடியா சொல்லாம ஆதரவு கேட்கிறாரு அப்படின்னு.
அதுதான் அதுதான் நான் சொல்றேன். சரி, அந்த ஆதரவு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்டது அதே தவெக கிட்ட பகிரங்கமாக கேட்கலையே. கேட்டு அவங்க மறுத்தாங்களா? பகிரங்கமாக கேட்கறது வேற, நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து தம்பி எனக்கு ஆதரவு கொடுன்னு கேட்கறது ஃபோனில் கேட்கறது வேற, நேரில் போய் கேட்கறது வேற. ஆனால் பகிரங்கமாக ஒரு அறிக்கையின் மூலமாக தவெக வந்து ஆதரவு அளிக்கணும்னு சொல்லி கேட்டாரா? Seeman கேட்டாரா? கேட்கல. இங்கே கேட்கிறாருல்ல, தேமுதிக கேட்கிறாருல்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Seeman அவர்களுடைய அரசியல், சீமானுடைய அரசியல் வந்து நான் மீண்டும் சொல்றேன், கூட்டணிக்காக அவர் ஒரு அரசியல் நகர்வு பண்ணால் அது நிச்சயமா அது மதிநுட்பமான அரசியல்.
கட்சியினுடைய கொள்கையே இன்னும் அறிவிக்கல தவெக.
நான் மாறல, நானே சொல்றேன். ஆனால் ஏதோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது கேட்டிருந்தாருன்னா நான் ரொம்ப பாராட்டியிருப்பேன். அல்லது வந்து நீங்கள் வந்து மக்களவை தேர்தல் கேட்டிருந்தா நான் வந்து பாராட்டியிருப்பேன். அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்கள் நெருங்கும் போது நீங்கள் வந்து நெருங்கும் போதோ இல்லை அடுத்த நிலைப்பாடுனா ஒரு இடைத்தேர்தலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டியிடலைன்னு சொல்கிறத ஒரே காரணத்தை வச்சுட்டு நீங்கள் கேட்குறீங்களே, இது என்ன மாதிரி அரசியல்? இதுக்கு ஏன் வந்து இவ்வளோ நாள் இந்த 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 மாதிரி நிலைப்பாடுன்னு கேட்குறேன். விமர்சிக்கலாமா? நான் Seeman அவர்களுடைய அரசியல் வந்து கூட்டணிக்காக அவர் நகர்ந்திருந்தார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நகர்ந்தா அது உங்களுக்கு கைமேல் பலன். ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் சட்டம சட்டசபையில் இருந்திருப்பாங்களே, பத்து எம்எல்ஏக்கள் இருந்திருப்பாங்களே.
இல்ல ஆனா இன்னைக்கு நாம் தமிழருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய
ஒரு மக்களவை தேர்தலில் மக்களவை தேர்தலில் மக்களவை தேர்தலில் நீங்கள் இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா பத்து சீட்டுகள் தர வரைக்கும் சரியா இருந்தார், நூறு கோடி தரத்துக்கு ரெடியாக இருந்தார் எடப்பாடின்னு கூட சொல்றாங்க. அப்போ அந்த பத்துல நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்களே இதே விஜய் பிரபாகர் ஜெயிச்சிருப்பாரு, நீங்கள் எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கீங்க. விஜய் பிரபாகர் வாங்கின வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரம் வாக்கு வித்தியாசம் தோக்குறாரு. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, தம்பி விஜய் பிரபாகர் கடைசி வரைக்கும் ஜெயிச்சிருவாருன்னே நான் இருந்தேன்னு சொன்னா நாங்கள் என்ன சொல்றது? உங்களுடைய அறிவுக்கே விட்டுறேன். நீங்கள் வாங்கினது எழுபதாயிரம் வாக்குகள், அவர் தம்பி தோக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகர் தோக்கிறது நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசம் தோக்குறாரு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு உடன்படிக்கைக்கு போயிருந்தீங்கன்னா அந்த தொகுதியில் நீங்கள் பெற்றிருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. விஜய் பிரபாகர் வாங்கியிருந்தாலும் அந்த தொகுதி வாங்கியிருந்தாலும் அவர் ஜெயிச்சிருக்க போறாரு. அப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீணா போய் உங்களுடைய வாக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீணா போன மாதிரி தான் ஆயிடுச்சு.
அப்ப சீமானுக்கு அரசியல் கணக்கு போட தெரியலையோ சரியா?
அரசியல் கணக்கு போட தெரியுது, அரசியல் கணக்கு போட தெரியுது. ஆனால் எப்போ போடணுமோ அப்போ போடலைன்னு சொல்றேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் மீண்டும் சொல்றேன், நீங்க வந்து அரசியல் இயக்கமா நீங்க நடத்துறீங்க நடத்துறீங்கன்னா எந்த சமரசம் தேவையில்லைம்மா, தேவையில்லை.
நீங்கள் ஒரு இயக்கமாக நடத்துறீங்களா? இதில் என்னன்னு கேட்டால் அங்கே களஞ்சியம் போன்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல அனுபவசாலிகள், நீண்ட காலமாக அரசியலை கூர்ந்து நோக்கிறவங்க, நல்லா தெரியும் இது ஒரு தப்பான அரசியல், நீண்ட காலம் நம்ம இப்படியே க தனித்து நம்ம வந்து களமாட முடியாதுன்னு தெரியும். அப்போ நீங்கள் ஒரு இயக்கமாக இருந்தீங்கன்னா ரைட், ஓகே. ஆனால் தேர்தல் அரசியல் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஆயுதத்தையும் நீங்கள் எடுத்து ஆகணும். கூட்டணின்ற ஆயுதத்தை நீங்கள் எடுத்து ஆகணும். பணம் என்ற ஆயுதத்தை நீங்கள் எடுத்து ஆகணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதி என்ற ஆயுதத்தை எடுத்து ஆகணும். ஆல்ரெடி எடுத்துகிட்டு தான் இருக்கிறீங்க, வெளிச்சமாக தெரியல. எல்லா ஆயுதத்தையும் நீங்கள் எடுத்து ஆகணும். நான் இல்லை இல்லை நான் வந்து இப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் இயக்கமாக இருக்கணும். தேர்தல் அரசியல் வரக்கூடாது. தேர்தல் அரசியலில் எல்லா உத்திகளையும் கையாளணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
இல்ல, இங்க இன்னொரு விஷயம், இத்தனை ஆண்டு காலம் தமிழ் தேசியம் பேசிட்டு தமிழா இல்ல திராவிடமா அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன்னெடுத்துட்டு திராவிடத்துக்கு எதிராக பேசின Seeman அவர்கள் இன்னைக்கு அதிமுக களத்துல இல்ல, தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுகவினுடைய ஆதரவை வாங்குறாரு அப்படின்னா, கேட்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய வாக்குகள் மொத்தமா யாருக்கு போகும் அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துச்சுல. அதிமுகவுக்கு இயல்பாகவே இயற்கையாகவே போக போகக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது அதை கவர பேசுறாரோ?
இல்லை இது இல்லை இல்லை இப்போ நான் கேட்குறேன், இவர் ஆதரவு கேட்டார், அங்கேருந்து ஏதாவது ஒரு பகிரங்கமாக வந்து ஒரு ஆதரவு தெரிவித்து ஏதாவது வந்துதா நீங்கள் சொல்லுங்கள். ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார் கேட்டிங்களா இல்லையா? ஜெயக்குமார் இது வரைக்கும் புறக்கணிக்கிறோன்னு சொல்லாத மனிதர் ஆதரவு மட்டும்தான். அதாவது என்ன கேட்டால் யாருக்கும் ஆதரவு இல்லை, வேட்பாளரை யாரையும் நாங்கள் நிறுத்தலை, போட்டியிடலை, ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொன்னவங்க இவர் கேட்ட பிறகு, ஆதரவு கேட்ட பிறகு நாங்கள் தேர்தலையே புறக்கணிக்கிறோமேன்னு சொல்லிட்டார். இப்போவும் நான் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பகிரங்கமாக வந்து நான் வந்து நாம் தமிழருக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. Naam Tamilar நீங்கள் ஆதரிக்கிறோம்னு சொன்னாலே கூட்டணி தானே, இங்கே நடக்கிறதே ஒரே ஒரு இடைத்தேர்தல் தானே. நீங்கள் ஒரு பொது தேர்தல் சொல்லுங்க, நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொன்னால் அதை சொல்லலாம். என்னன்னு கேட்டால் வெறும் ஆதரவு தான் ஆதரவளிக்கிறாங்க, இந்த தேர்தல் இந்த தொகுதியில் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் தனித்தனி நிற்கிறோம், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் செலக்டிவாக இந்த தொகுதியில் மட்டும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Naam Tamilar ஆதரிக்கிறோம், நாங்கள் போட்டியிடாதனால அங்கே ஆதரிக்கிறோம்னு கூட சொல்ல முடியும். ஆனால் நடக்கிறதே ஒரே ஒரு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேளை வந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து Naam Tamilar நாங்கள் ஆதரிக்கிறோம், நீங்கள் வாக்களிங்கன்னு சொன்னால் அப்போ கிட்டத்தட்ட தேர்தலில் போட்டிட்ட கணக்கு தான்.
ஆனா இன்னைக்கு எட்டு சதவீத வாக்கு நாம் தமிழருக்கு இருக்கு அப்படின்னாலே அது முழுக்க முழுக்க திராவிட எதிர்ப்பு வாக்குகளும் தமிழ் தேசியத்துக்கான வாக்குகளும் Seeman உக்கான வாக்குகளும் தானே. அது திரும்பவும் அவர் திரா திராவிடத்தை ஆதரிக்கிற ஆதரவு கேட்கிறாரு திராவிடம் கிட்ட போயிட்டு அப்படின்னும் போது அந்த வாக்குகள் ஏதாவது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது ரொம்ப நான் துல்லியமாக பதில் சொன்னேன்னா கேட்டிங்கன்னா அங்கே மூணு கேட்டகரி இருக்குது நாம் தமிழரில். ரொம்ப நல்ல கேள்வி தான் கேட்டிருக்கீங்க நீங்கள். அந்த மூணு கேட்டகரி கேட்டிங்கன்னா Seeman ஐ வந்து வெறி கொண்டு ஆதரிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, ஒரு கூட்டம், முதல் கேட்டகரி.
முதல் கேட்டகரி. ம்
ரெண்டாவது கேட்டகரி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கேட்டிங்கன்னா கட்சி Naam Tamilar தமிழ் தேசிய கட்டமைப்புள்ள ஒரு கூட்டம் இருக்குது. அங்கே வந்து இன வெறிக்கு அடையாளம் கிடையாது. ஆனால் தமிழ் தேசியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேசிக்கக்கூடிய நபர்கள், அது வயதில் மூத்தவராக இருக்கட்டும், அது இளைஞர்களாக இருக்கட்டும், அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. மூணாவதாக ஒரு கேட்டகரி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த வந்தேரின்னு சொல்லக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா, அடுத்த பிறமொழி பேசுகிறவங்க வந்து வந்தேரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வெறியோடு நடந்துக்கிற கூட்டம். Seeman மேலே எப்படி வெறி இருக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வெறி இருக்குது. அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இந்த மூன்று கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கூட்டம் வந்து சீமானோட இப்போ இருக்கும்? நான் சொல்லக்கூடிய பிறமொழின்ற ரொம்ப நாகரிகமாக சொல்லிட்டேன். திராவிடத்தை எதிர்க்கக்கூட கூடிய ஒரு வெறி கொண்ட ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் Seeman எடுத்த முடிவை ஆதரிக்குமா? ஆதரிக்காது. ஆனால் அதை உடனே வெளிப்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா வெளிப்படுத்தாது. ஏன்னா இப்போ எப்படி சொல்லி சமாதானம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த கட்சி போட்டியிடவே இல்லை, போட்டியிடாதனால நாம் ஆதரவு கேட்குறோம், கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி சமாதானம் சொல்லப்படுது. இது வந்து ஒரு இடைத்தேர்தல் தான், பை எலெக்ஷன் தான், அதுக்கு வந்து அவங்க வந்து ஆதரவு. ஆனால் இன்னமும் கூட பார்த்தீங்கன்னா இவர் கேட்ட ஆதரவை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இவங்களாம் மேற்கொண்டு அவங்களுடைய உண்ணாவிரத்துக்கு போய் கலந்துக்கிறாங்க. அதில் இருக்கிற இரண்டாம், அது கூட Seeman போகலை, இரண்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திக்கு இன்னும் சில பேர் போகிறாங்க, அவ்வளோதான்.
மூணு பேர் அனுப்புறாங்க, இடும்பாவனம் கார்த்தி உள்ளிட்ட ரெண்டு பேர்.
ஆனால் இங்கே அதுதான் இந்த மூணு கேட்டகரியில் வந்து ஒரு கேட்டகரி நிற்காது. இன்னும் சொல்லணும்னா ரெண்டாவது கேட்டகரியும் வீக்காக இருக்கும். ஏன்னா தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க, திராவிடத்தை எதிர்க்கிறவங்க தான். ஆனால் மிதவாதிகள் மிதவாதிகள்லாம் கேட்டால் சரி ஏதோ Seeman ஏதோ முடிவு ஒரு அரசியல் முடிவு எடுக்கிறாரு, சரி அப்படி போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற கூட்டங்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னா வேவரிங் ஆவாங்க. அப்போ இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்றேன்னா, ஒன்று நீங்கள் வந்து தேர்தலுக்காக அந்த தொண்டர்களை பக்குவப்படுத்தி இது நம்ம கூட்டணிக்கு நாம் போவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கைப்பற்றுவோம். இப்போ Seeman இப்போ இந்த விசிகா தலைவர் கிட்டத்தட்ட அப்படி தான். அவங்க கட்சியினரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் படுத்தி பக்குவப்படுத்தும் போது நம்ம அதிகாரத்தை கைப்பற்றணும்னா இந்த திராவிட கட்சிகளோட தான் நம்ம இணைஞ்சு தான் நம்ம பயணப்படணும்னு சொல்லிட்டு கட்சியின் தொண்டர்களையே பக்குவப்படுத்தி வைக்கிறார். இப்போ அப்படிதான் அவருடைய பயணம் இருக்குது. அப்படிதான் அந்த ரெண்டு அதிகாரத்தை கைப்பற்ற ரெண்டு எம்பிக்கள்ன்ற அந்த அதிகாரத்தை கைப்பற்றுறது அப்படிதான். ஆறு எம்எல்ஏ எம்எல்ஏ சீட்டு வாங்கி நாலு ஜெயிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து அவர் அதிகாரத்தை வந்து என்னென்னா வந்து அவங்க ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி Seeman அவர்களும் செய்திருக்கணும். ஆனால் அப்பெல்லாம் என்ன சொன்னவர், இந்த திராவிட கூட்டம் ரெண்டு கூட்டத்தையும் நான் ஒழிச்சே தீருவேன் ஒழிச்சே தீருவேன் சொல்லிட்டு இப்போ ஒரு கட்சியில போயிட்டு இவர் வந்து ஐக்கியமானதுன்றது காலம் கடந்து இது சரியா தவறான்னு நான் சொல்றேன் கேட்டால் அரசியல் கணக்குப்படி மதிநுட்ப அரசியல் சாணக்கியத்தின்படி சரியான நடவடிக்கை தான். ஆனால் எப்போ செய்யணுமோ அப்போ செய்யலன்ற இருபத்தி ஒன்றில் செஞ்சிருக்கணும். மக்களவை தேர்தலில் நீங்கள் இந்த கூட்டணி போயிருந்தீங்கன்னு கேட்டால் ஒரு அஞ்சு எம்பி ஒரு நாலு எம்பி சொல்லுங்க, ஒரு நான்கு பேர் வந்து இப்போ காளியம்மாலோ அல்லது வந்து வந்து களஞ்சியமோ இல்லை இன்னும் இருக்கிற ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாராளுமன்றத்தில் உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த வாய்ப்பை நீங்கள் இழந்துட்டீங்கல்ல. ஒரு பக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஒரு மொத்தமாக கன்சால்டேட் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல நாற்பது எம்பியும். யார் காரணம்? நீங்களும் தானே காரணம். வாக்குகளை வந்து பிரித்தாளும் முறைக்காக தான் இவர் கட்சியை நடத்துறாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு Seeman மேலே இருந்ததா இல்லையா? இருக்குல்ல. அப்போ இப்போ நீங்கள் திடீர்னு வந்து இப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்றது ஒரு கேள்வி ஆயிடுது, பொதுமக்கள் கிட்ட விமர்சிக்கிற மாதிரி ஆயிடுது. இது அரசியல் கணக்கு கிடையாதுங்க. இதே நீங்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தல் போயிருந்தாலோ சட்டமன்ற தேர்தல் போயிருந்தாலோ இந்த விமர்சனம் வராது. ஒரே ஒரு பை எலெக்ஷனுக்கு ஏங்க இவர் இவ்வளோ இப்படி ஆயிட்டாரு?